Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு மூன்றில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் நான்காவது உறுப்பு எட்டு பை ஒன்பது மற்றும் ஏழாவது உறுப்பு அறுபத்தி நான்கு பை இரநூத்தி நாற்பத்தி மூன்று எனில் அந்த பெருக்கு தொடர் வரிசையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் தெரியும். A comma A R comma A R square அப்படின்னு போயிட்டு இருக்கோம். ஸோ இதில் பெருக்கு தொடர் வரிசை எழுதணும் அப்படின்னா நமக்கு ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தேவை. ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு உறுப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான்காவது உறுப்பு மற்றும் ஏழாவது உறுப்புக்கான மதிப்பை என்னாவது உறுப்பு ஃபார்முலால பிரதியிட்டு ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்க போகிறோம். அந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறது மூலமாக ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சு இந்த பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவத்தில் கொண்டு வந்து பிரதியிட போகிறோம். ஸோ நமக்கு முதல்ல கொடுத்துருக்கிறது நான்காவது உறுப்பு எட்டு பை ஒன்பது. அதே மாதிரி ஏழாவது உறுப்பும் கொடுத்துருக்குறாங்க அறுபத்தி நான்கு பை இரநூத்தி நாற்பத்தி மூன்று. பெருக்கு தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அந்த ஃபார்முலால இந்த ரெண்டு மதிப்புகளையும் பிரதியிடுறோம். என்னாவது உறுப்பு T N equal to A R power N minus ஒன்று. ஸோ இந்த ஃபார்முலால நான்காவது உறுப்பு ஏழாவது உறுப்புக்கான மதிப்புகளை பிரதியிட்டு ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்குறோம். ஸோ நான்காவது உறுப்புல n equal to நான்குன்னு பிரதியிடணும். ஸோ டி நான்கு equal to A R power நான்கு மைனஸ் ஒன்று, அதாவது எண்ணுக்கு பதிலாக நான்கை வந்து பிரதியிடுறோம். ஸோ நான்கு மைனஸ் ஒன்று equal to A R power மூன்று. ஸோ இதனுடைய மதிப்பும் நமக்கு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க எட்டு பை ஒன்பது. ஸோ நமக்கு சமன்பாடு ஒன்று கிடைச்சிருக்குது. அதாவது A R cube equal to எட்டு பை ஒன்பது. அதே மாதிரி ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் n equal to ஏழுன்னு சொல்லி பிரதியிடணும். ஸோ டி ஏழு equal to A R power N minus ஒன்று. ஸோ ஏழு மைனஸ் ஒன்று. ஸோ ஏ ஆர் பவர் ஏழு மைனஸ் ஒன்று ஆறு ஈக்குவல் டு ஏழாவது உறுப்புக்கு மதிப்பும் கொடுத்துருந்தாங்க அறுபத்தி நான்கு பை இரநூத்தி நாற்பத்தி மூன்று. இது நமக்கு சமன்பாடு ரெண்டாக இருக்கும். இந்த சமன்பாடு ஒன்று மற்றும் ரெண்டை தீர்க்கிறது மூலமாக ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சு பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவத்தில் பிரதியிட போகிறோம். ஸோ ஏஆர் மதிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு சமன்பாடு ரெண்டை சமன்பாடு ஒன்றால் வகுக்கிறோம். ஸோ முதல் சமன்பாடு ஏஆர் பவர் ஆறு, சமன்பாட்டின் இடது பக்கத்தை இடது பக்கத்தால் வகுக்கணும், வலது பக்கத்தை வலது பக்கத்தால் வகுக்கணும். ஸோ ஏஆர் பவர் ஆறை ஏஆர் பவர் மூன்றால் வகுக்கிறோம். ஈக்குவல் டு இந்த பின்னம் முதல்ல வரும். ஸோ அறுபத்தி நான்கு பை இரநூத்தி நாற்பத்தி மூன்று வகுத்தல்ல சமன்பாடு ஒன்றின் வலது பக்கம். ஸோ எட்டு பை ஒன்பது.
இதில் ஃபஸ்ட்டு சமன்பாட்டின் இடது பக்கத்தை நம்ம சுருக்கிக்கலாம். ஏ ஏ கேன்சல் ஆகிடும். இங்கே ஆர் கியூப், இங்கே மூணை வந்து கட் பண்ணும்போது மீதி மூன்று கிடைக்கும். So r cube equal to மேலே இருக்கிற பின்னம் நமக்கு அப்படியே இருக்கும். பகுதியில் ஒரு பின்னம் இருந்தது அப்படின்னா தலைகீழியாக மாற்றி நம்ம பெருக்குவோம். ஸோ தொகுதியில் இருக்கிற பின்னம் நமக்கு அப்படியே இருக்கும். பெருக்கல் இதை தலைகீழியாக மாற்றிக்குவோம், ஒன்பது பை எட்டு. ஸோ இதை வகுக்கும்போது ஓர் எட்டு எட்டு, எட் எட்டு எட்டா அறுபத்தி நான்கு. அது மாதிரி ஒன்பதால் வகுக்கும்போது ஒரு ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பதா பதினெட்டு, மீதி ஆறு கிடைக்கும் அறுபத்தி மூன்று, ஏழு ஒன்பதா அறுபத்தி மூன்று. ஸோ நமக்கு ஆர் கியூப் ஈக்குவல் டு எட்டு பை இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் கியூப் ரூட் எடுக்க போகிறோம். So cube root of r cube equal to cube root of எட்டு பை இருபத்தி ஏழு. இங்கே நமக்கு கியூபும் கியூப் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். இந்த சைடு எட்டு மற்றும் இருபத்தி ஏழை எட்டை ரெண்டு கியூப்னு எழுதிக்கலாம், இருபத்தி ஏழை மூன்று கியூப்னு எழுதிக்கலாம். ஸோ சமன்பாட்டின் இடது பக்கம் ஆர் மட்டும் இருக்கும். கியூப் ரூட் ஆஃப் எட்டை வந்து நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். இருபத்தி ஏழை மூன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் மூன்றுன்னு எழுதிக்கலாம். ஸோ கியூப் ரூட்டுக்குள்ளே ஒரு எண் மூன்று தடவை இருந்தால் ஒரு தடவை வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ ஆரின் மதிப்பானது ரெண்டு பை மூன்று அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ ஆர் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட நமக்கு சமன்பாடு ஒன்று என்ன அப்படின்னா A r cube equal to எட்டு பை ஒன்பது. ஸோ இதில் ஆருக்கு பதிலாக ரெண்டு பை மூன்றை நம்ம பிரதிட்டோம் அப்படின்னா ஏ மதிப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ ஏ பெருக்கல் ஆருக்கு பதிலாக மட்டும் ரெண்டு பை மூன்றை பிரதியிடுறோம். ரெண்டு பை மூன்று ஹோல் கியூப் ஈக்குவல் டு எட்டு பை ஒன்பது. டூ பை த்ரீ ஹோல் கியூப்னு சொல்லும்போது இந்த டேர்மை மூணு தடவை எழுதிக்கிறோம். ஏ பெருக்கல் ரெண்டு பை மூன்று பெருக்கல் ரெண்டு பை மூன்று பெருக்கல் ரெண்டு பை மூன்று ஈக்குவல் டு எட்டு பை ஒன்பது. ஏ ஈக்குவல் டு இப்போ அனைத்து உறுப்பும் சமன்பாட்டின் வலது பக்கம் வருது. ஸோ எட்டு பை ஒன்பது ஏற்கனவே வலது பக்கம் இருக்கிற உறுப்பு அப்படியே இருக்குது. பெருக்கல்ல இங்கே இருக்கக்கூடிய பின்னமானது இந்த சைடு வரும்போது தலைகீழியாக வரும். அதாவது வகுத்தல்ல இருக்கக்கூடிய எண்கள் எல்லாம் இங்கே பெருக்கல்ல வரும். ஸோ மூன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் மூன்று வகுத்தல்ல தொகுதியில் இருக்க எண்கள்லாம் இங்கே பகுதிக்கு வரும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. ஸோ ஒரு ரெண்டு ரெண்டு, நான்கு ரெண்டா எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி மூன்று மூன்று மூன்றா ஒன்பது, ஒரு மூன்று மூன்று. ஸோ நமக்கு ஏயின் மதிப்பானது இந்த தொகுதியில் ஒரே ஒரு மூன்று மட்டும் இருக்குது. அதுதான் நமக்கான ஏ மதிப்பு. ஸோ ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தெரியும். இப்போ நம்ம பெருக்குத்தொடர் வரிசையை எடுத்து எழுதிடலாம். ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தெரியும். பெருக்குத்தொடர் வரிசைக்கான பொது வடிவத்தில் பிரதியிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏ மூன்று, ஏ பெருக்கல் ஆர், மூன்று பெருக்கல் ஆரின் மதிப்பானது ரெண்டு பை மூன்று comma A R square. So A மதிப்பானது மூன்று பெருக்கல் ஆர் ஸ்கொயர். ஸோ ரெண்டு பை மூன்று பெருக்கல் ரெண்டு பை மூன்று. இங்கே நமக்கு மூன்று மூன்றும் கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி இங்கேயும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிற உறுப்புகளை எடுத்து எழுதலாம். முதல் உறுப்பு மூன்று, இரண்டாவது உறுப்பு ரெண்டு, மூன்றாவது உறுப்பு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு, பகுதியில் ஒரு மூன்று. ஸோ இதுதான் நமக்கு தேவையான பெருக்குத்தொடர் வரிசை. நமக்கு கணக்கில் பெருக்குத்தொடர் வரிசையின் நான்காவது மற்றும் ஏழாவது உறுப்பை கொடுத்துட்டு அந்த பெருக்குத்தொடர் வரிசையை எழுத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம பெருக்குத்தொடர் வரிசையின் பொது வடிவத்தை எடுத்து எழுதிட்டு ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் நமக்கு தேவை. ஸோ கொடுக்கப்பட்ட ரெண்டு உறுப்புகளையும் பயன்படுத்தி ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்குறோம். இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறது மூலமாக ஆர் மற்றும் ஏ மதிப்புகளை கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தெரியும் போது பெருக்குத்தொடர் வரிசைக்கான பொது வடிவத்தில் பிரதியிட்டு பெருக்குத்தொடர் வரிசையை எழுதிக்கிறோம்.